அதாவது இதுல மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், இப்போ நான் கடைசியாக ஒரு ஹக்கீகத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ ஜெய்தியா நான் வரல, நான் ஷியாக்களுக்கு மூணு வாரம் போட்டிக்கிறோம், சரியா? நான் ஜெய்தியா வரல. இதில் என்னன்னு சொன்னால், இவர்களை பொறுத்த வரைக்கும் யாரு இந்த இமாமியா ராஃபிதா, நான் இது மூடின என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், சரியா? இதில் என்னன்னு சொன்னால், இமாமியத்தில் கோட்பாட்டில் உள்ளவர்களை பொறுத்தவரையில் எப்படி அப்போ ஈரானில் ஆட்சி நடக்குது? அவங்க அந்த கொள்கையில் உள்ளவர்கள்ன்றோம். ராஃபிதா இமாமி எப்படி ஆட்சி நடக்குது? இவர்களுடைய பிரச்சனை, இவர்கள் வந்து இப்படி இல்லாமல் தான் இருந்து கொண்டிருந்தாங்க. நம்மளோட கொள்கை முடிஞ்சு நீமா அவர் அவர் மகதி என்னது அவர் வந்தா தான் சொல்லி அப்படின்னா மூணாம் நூற்றாண்டுலேயே முடிஞ்சுதாங்க. மூணாம் நூற்றாண்டில் தான் அவர் வாழ்ந்தார். யார்? முகமது இப்னு நுசைர். மூணு இமாம்களை கண்டாருன்னு சொல்கிறோம், இருநூற்றி எழுபது. அப்போ பார்த்துங்க, அப்பயே முடிஞ்சுது. அதுக்கு பிறகு இப்போ ஆயிரத்தி நூறு வருஷம் தாண்டிட்டு, எத்தனை வருஷம்? ஆயிரத்தி நூறு வருஷம் தாண்டிட்டு இவனுக்கு சும்மா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதில் ஹுமைனி இருக்கிறாரே, அவர் பார்த்தாரு, இந்த சியா குரூப்பை காப்பாற்றணும், இந்த இதை மடத்தனம்னு சொல்லவும் இல்லை வெளியே, இதை மாதிரி ஒரு என்னது அரியணை இருக்கான்னு சொல்லவும் இல்லை, அதான் கொள்கையும். திடீர்னு ஒரு கொள்கை அவர் உண்டாக்கினார். அவர் என்ன செஞ்சாருண்டா, விலாயத்துல் ஃபகீஹ், நல்லா ஞாபகம் இந்த வார்த்தை, விலாயத்துல் ஃபகீஹ், விலாயா அல் ஃபகீஹ், மார்க்க அறிஞர்களின் ஆட்சி அப்படின்னு உண்டாக்கி விட்டார். ஏன்னா இந்த இவங்களை காப்பாற்ற வேற வழி இல்லை, இவர்களை காப்பாற்ற வேற வழி இல்லை. விலாயத்துல் ஃபகீஹ் அப்படி ஒன்று செய்யலாம் அப்படின்னா என்ன, பன்னிரெண்டாவது இமாம் வரும் வரைக்கும் அவர் உருவாக்கின மாதிரி யாரு, முகமது இப்னு நுசைர் சொன்னார் நான் தான் பாபண்டு. அது மாதிரி மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யணும், நாட்டை ஆளலாம். அவர்கள் ஆள்றதில்ல, அவங்க வந்து ஒரு செட்டை உருவாக்கி அவங்க ஒரு பார்வையில் ஆட்சியாளர்களை போட்டு என்ன செய்யலாம், ஆண்டு வரலாம். எது வரைக்கும், வராதவர் வருகின்ற வரைக்கும், யாரு அந்த மகதி வருகின்ற வரைக்கும் ஆட்சி செய்யலாம்னு இந்த கருத்தை முதலாக விதைக்கிறார். எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கும், விதைச்சி விதைச்சி உருவாக்கி உருவாக்கி அந்த போலியான, அதை சியா கொள்கை போலி, போலியிலேயும் ஒரு போலியை உருவாக்கி விளங்கிட்டா மக்கள்கிட்ட புரட்சியை விதைச்சி மன்னர் ஷாவை என்னது முடிச்சு கட்டி நடந்த புரட்சிக்கு பேர் தான் சௌரா அல் ஹுமைனியா, ஈரானிய புரட்சி. ஈரானிய புரட்சி இது விளங்காம அந்த நேரத்தில் அல்லாஹு அக்பர் இஸ்லாமிய புரட்சி என்று சொல்லி விளங்கிட்டா அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய இஹ்வான் ஜமாத்தே இஸ்லாமிய சார்ந்த பிரிவு எல்லாம் பேர் ஃப்ளைட்டில் அங்கே இறங்கினா. முதல் ஃப்ளைட் இஹ்வான் ஃப்ளைட் ஈரானுக்கு. முதல் ஃப்ளைட் என்ன, இஹ்வானுடைய ஃப்ளைட் போய் தர. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா இஸ்லாமிய புரட்சி நடக்க போல அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய புரட்சின்னா நினைச்சாங்க. அக்கீதா மிக முக்கியம்ன்றதுக்கு ஒரு பகுதி அது. பேத்து இறங்கி எல்லாம் முடிச்ச உடனே சட்டை ஆப்பு எழுதுற டைம் எல்லாம் முடிச்சு எல்லாம் பயந்து போய் போயாச்சு. சட்டை ஆப்பில் முனாஃபிக் தனத்தை காட்டிட்டான். இவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஒழுக்கம் வரப்போகுது, உண்மையிலேயே அப்படி தான் அறிவிச்சான். இஸ்லாம் வரப்போது, அது வரப்போது, எல்லா முஸ்லிம்களும் வரலாம், இது ஒரு தீன் அப்படியெல்லாம் அறிவிச்சாச்சு. சட்டை ஆப்பில் சொன்னா இந்த நாட்டுடைய ஆட்சி அல் இஸ்னை அஷரியா அல் ஜஅஃபரியாண்டா. அப்படின்னா என்ன, அல் இமாமியா, பனிரெண்டு இமாமியத்து கோட்பாடுள்ள அந்த மதுஹபு தான் இங்கே ஆட்சி செய்யும் அப்படின்னு சட்டை ஆப்பில் எழுதிட்டா. அப்பதான் விளங்கிச்சு.
அட இதைத்தானாடா இவன் இஸ்லாமிய புரட்சி என்று சொன்னான்னு சொல்லி யாருமே ஷியாக்களை விரும்பி போகலாங்க. போன யாருமே ஷியாக்கள் வளரணும் மட்டும் போகல, இஸ்லாமிய ஆட்சியை நினைச்சு தான் போனாங்க. அவன் என்ன செஞ்சான், எல்லாம் அந்த நான் தக்கியா நயவஞ்சகத்தை காட்டி எல்லாம் செஞ்சு அதுக்கு பொறவு ஷி முஸ் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர் அந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மாதிரி வேற எங்கேயும் ஒடுக்கப்பட்டிருக்க மாட்டோம். அவ்வளவு மோசமாக என்ன செஞ்சாங்க, ஒடுக்கப்பட ஆரம்பித்தார்கள். அதுக்கு பின்னால தான் இந்த விலாயத்துல் ஃபக்கி போய்க்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரா குமைனிக்கு ஒருத்தர், அப்புறம் ஹாமினி விளங்கிட்டா இப்படியெல்லாம் அந்த அதெல்லாம் பொறுப்பில் உள்ளவங்க. அந்த இங்கே முஃப்தி சபை என்ற மாதிரி அங்கே பொறுப்பில் உள்ளவர்கள். அடுத்தது யாரு? ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்களுடைய பவர் அடுத்த சைடு. ஆட்சிக்கு வருவாங்க, இவங்க போக மாட்டாங்க அதுக்கு, இவங்க அதை மேற்பார். இவங்க நினைத்தால் டோட்டலாக அதை கேன்சல் பண்ணக்கூடிய எல்லா சர்வாதிகாரமும் அவங்களுக்கு என்னது உண்டு. எனவே அதை காப்பாற்றி உண்டாக்கினதான் இந்த விலாயத்துல் ஃபக்கி. அதுக்கு பின்னால உலகத்தில் ஷியா பரப்புகின்ற கொள்கை அவர்கள் என்ன செய்தார்கள், ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஷியா பரப்புற கொள்கைக்காக வேண்டி தாங்கள் மிக விரோதமான கொள்கையில் இருக்க வேண்டிய நுசைரியாக்கள் எது சிரியாவோடும் கைகோர்த்து என்ன செய்றாங்க, போறாங்க. இவர்களுக்கு அவர்கள் எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று சொல்லி சொல்லக்கூடிய யூதர்களோடு கிறிஸ்தவர்கள் கைகோத்து இருக்கிறாங்களோ, நாங்க தூதர் என்று சொல்ற எங்களோட விரோதமாகிறாங்களோ, அதே போல என்ன அவர்கள் மிகவும் விரோதிக்க வேண்டிய அவர்களே காபீர் என்று சொல்றாங்க. இந்த நுசைரியா சிரியா ஆட்சி என்ன செய்றாங்க, காபீர் என்று சொல்றாங்க, குஃபுர் என்றாங்க. அவர்களோட கைகோத்து என்ன செய்றாங்க, கொண்டு போகக்கூடிய நிலைமை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுதான் இன்றைய ஷியா உலகத்துடைய விஷயம். பின்ன யமன் ஷியாவுக்கு நம்ம வரல, சரியா? அதான் ஜெய்தியா. அந்த பகுதி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் பார்ப்போம். ஒரு விஷயம் விளங்கிக்கங்க, இருக்கிற ஷியா விளக்கத்தை இல்லாம ஆக்கிறாம இதெல்லாம் கேட்டு விளங்கிட்டா ஓரளவு தர்த்தி பண்ணி கொஞ்சம் ஒரு ஒழுங்குபடுத்திக்கங்க. விளங்கிட்டா இதுதான் ஷியா. நல்லா விளங்கலையா மூடிடுங்க, புறவு என்ன செய்யுங்க, அதை மீட்டுங்க.